அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, S N A account மூலமாக இந்த ஆண்டு, அதாவது ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் ஒன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரைக்கும் நம்ம வந்து S N A account மூலம் வந்து நம்ம அமௌண்ட் வந்து செலவு பண்ணியிருப்போம். அந்த அமௌண்ட்டுக்கான ஃபுல் ஸ்டேட்மெண்ட் வந்து நம்ம வந்து S N A account மூலம் எடுக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். யார் யாருக்கு எந்தெந்த நேமில் நம்ம வந்து அமௌண்ட் வந்து அனுப்பிச்சுக்கிறோம் அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயில்ஸும் வந்து இதில் வந்து நமக்கு வந்திருக்கும். இதை எவ்வாறு வந்து நம்ம எக்ஸல் ஃபார்மேட்டில் டவுன்லோட் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு அதுக்கு உங்களுடைய குரோம் ப்ரௌசர் ஓப்பன் பண்ணிக்கோங்க. மொபைல் ஃபோன் லேப்டாப் எதில் இருந்தாலும் அதில் மேலே சர்ச் பாரில் Canara bank C S C portal type பண்ணிக்கங்க. அதில் கனரா பேங்க்னு வரும். அதை வந்து நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணி one or two seconds load ஆகும். உங்களுடைய மொபைல் ஃபோனில் நீங்கள் பண்ணுற மாதிரி இருந்தால் மேலே மூணு டாட்டை கிளிக் பண்ணி டெஸ்க்டாப் சைட் மோடில் சேஞ்ச் பண்ணிக்கோங்க. சேஞ்ச் பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு கீழே வந்து பார்த்திங்க அப்படின்னா admin login using net banking user name அப்படிங்கிற காலம் வந்திருக்கும். அதை வந்து நீங்கள் டச் பண்ணிக்கிங்க. டச் பண்ணிங்க அப்படின்னா நமக்கு வந்து இன்னொரு பேஜ் வந்து லோட் ஆகும். இதில் சமசர சிக்ஸா அப்படின்னு நமக்கு வந்திருக்கும். இதில் ஃபஸ்ட்டு உங்களுடைய மேக்கர் ஐடி கீழே கேப்சா கோட் கொடுத்துருப்பாங்க. அதை போட்டு நீங்கள் லாகின் பண்ணிக்கலாம். லாகின் பண்ணோன்னே நமக்கு வந்து இன்னொரு பேஜ் வந்து லோட் ஆகும். வெயிட் பண்ணுங்கள். இதில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கான கனரா பேங்க் வந்து ஓப்பன் ஆகும். இதில் மேக்கர் மேக்கர் ஐடி போட்டு அதற்கான பாஸ்வேர்டை நீங்கள் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ என்னுடைய மேக்கர் மேக்கர் ஐடிக்கான பாஸ்வேர்டு போட்டு நான் லாகின் பண்ணுறேன். லாகின் பண்ணோன்னா ஆட்டோமேட்டிக்காக நமக்கு லாகின் ஆயிடுச்சு. இதில் பார்த்தீங்க அப்படின்னா மெனு பட்டன் கொடுத்துருப்பாங்க. இந்த மெனு பட்டனில் பார்த்தீங்கன்னா ரிப்போர்ட்ஸ் அப்படிங்கிற காலம் வந்து கொடுத்துருப்பாங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு நிறைய கேட்டகரி கொடுத்துருப்பாங்க. அதில் டிரான்சாக்ஷன் ஸ்டேட்டஸ் அப்படிங்கிற ஒரு காலம் வந்து கொடுத்துருப்பாங்க. அந்த டிரான்சாக்ஷன் ஸ்டேட்டஸில் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து Transaction Report அப்படின்னு ஒரு காலம் வந்து நமக்கு கொடுத்துருப்பாங்க. இதை வந்து நீங்கள் டச் பண்ணிக்கிங்க. டச் பண்ணிங்க அப்படின்னா நமக்கு இன்னொரு பேஜ் வந்து லோட் ஆகும். வெயிட் பண்ணுங்கள். இதில் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ஒரு காலம் வந்திருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா செலக்ட் ஏஜென்சி அக்கௌண்ட் கொடுத்துருப்பாங்க. இதை செலக்ட் பண்ணிக்கிங்க. செலக்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு கீழே உங்களுடைய ஸ்கூல் நேம் போட்டு உங்களோட அக்கௌண்ட் நம்பர் வந்துருக்கும். இதை வந்து நீங்கள் டச் பண்ணிக்கிங்க. டச் பண்ணிங்க அப்படின்னா நமக்கு இன்னொரு பேஜ் வரும். அதில் ப்ரொசீட் அப்படிங்கிற ஆப்ஷனை வந்து நீங்கள் கிளிக் பண்ணிக்கிங்க. கிளிக் பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுடைய ஸ்கூல் அக்கௌண்ட் நம்பர் வந்து இதில் வந்திருக்கும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து செக்கருடைய ஃப்ரம் டேட் வந்து கேட்டிருப்பாங்க. இதை கிளிக் பண்ணி உங்களுக்கு காலண்டர் ஓப்பன் ஆகும். நமக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து இந்த அமௌண்ட் வந்து நம்ம பார்த்திங்க அப்படின்னா ஒன்று நாலுலேருந்து நமக்கு வந்து கேட்டிருக்காங்க. ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அந்த இதுக்கு வந்து காலண்டருக்கு நம்ம வந்து கொண்டு போயிடணும். இப்போ நான் கிளிக் பண்ணி ஒவ்வொன்றா நான் வந்து ஒன்று நாலு வரைக்கும் நான் வந்து ஒன்றாந்தேதி வச்சு டேட்டை வச்சு நான் ஃபிக்ஸ் பண்ணிட்டேன். ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு ஃப்ரம் டூ டேட்லேயும் வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து கொடுத்து வச்சுருக்கேன் நான். நான் வந்து நமக்கு ஏப்ரல் வரைக்கும் நம்ம கேட்டிருக்காங்க. அந்த மார்ச் வரைக்கும் நம்ம கேட்டிருக்காங்க. அந்த மார்ச் வரைக்கும் நான் வந்து கொடுத்துட்றேன். சரிங்களா? மார்ச் வரைக்கும் நான் வந்து கொடுத்துட்றேன்.
மார்ச் வரைக்கும் கொடுத்துட்டீங்க அப்படின்னா நமக்கு வந்து ஃப்ரம் டேட் வந்துடும். இதில் கீழே பார்த்தீங்கன்னா நமக்கு இது இது மட்டும் செலக்ட் பண்ணிவிட்டு நீங்கள் ஃப்ளட்ஜ் அப்படிங்கிற ஆப்ஷனை வந்து நீங்கள் கொடுத்துட்டீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக நமக்கு வந்து கீழே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஓவரால் ஸ்டேட்மெண்ட் வந்து நமக்கு வந்துடும். சரிங்களா? நீங்கள் பிஎஸ்என்எல் ப்ராட்பேண்ட் கனெக்ஷனுக்கு அனுப்பிச்ச அமௌண்ட்டு, நீங்கள் வந்து உங்கள் S N A அக்கௌண்ட் பள்ளிகளுக்கு தேவையான வாங்கின அமௌண்ட்டு, எல்லா அமௌண்ட்டும் வந்திருக்கும். அவங்களுடைய நேம் ஓட நமக்கு யாருக்கு அவங்க சென்ட் பண்ணணும், அவங்க நேமோடு நமக்கு வந்திருக்கும். எந்த டேட்டில் சென்ட் பண்ணணும், எவ்வளோ அமௌண்ட்டு சென்ட் பண்ணணும், எவ்வளோ இருப்பு இருக்குது கடைசியாக நமக்கு எல்லாம் வந்து நமக்கு வந்து இதில் வந்து ஓவராலாக காட்டிடும். சரிங்களா? இதை வந்து நமக்கு எக்ஸலில் சீட்டில் நம்ம வந்து டவுன்லோட் பண்ணுறதுக்கு எக்ஸல் வந்து கொடுத்துருப்பாங்க. இதை கிளிக் பண்ணி அப்படின்னா உங்களுக்கு டவுன்லோட் ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. இதை கிளிக் பண்ணி நம்ம என்ன பண்ணலாங்க, உங்களுடைய எக்ஸல் ஃபார்மேட்டில் நீங்கள் வந்து உங்களுடைய டபிள்யூபிஎஸ் ஆஃபீஸில் பார்க்கலாம், அல்லது வந்து உங்களுடைய இது கூகுள் சீட்டில் வந்து நீங்கள் இதை வந்து நீங்கள் எடுத்து வச்சுக்கலாம். சரிங்களா? இந்த வழிமுறையை மேற்கொள்ளுமாறு அனைவரையும் கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். இந்த காணொலி மிகவும் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.